வெறும் மூணாயிரம் சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு இந்த அம்மா பெரிய லாடு லபக்குதாஸ் மாதிரி மதன் கௌரியெல்லாம் குறை சொல்லுது, பொறாம உணர்வு அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஹிந்தி இங்கிலீஷ் கலந்து ஒரு பையன் வீடியோ போட்டுட்ருக்கான், வடநாட்டு பையன். அவனுக்கு வெறும் இருபத்தெட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. அவன் முந்நூற்றி பத்தொம்போது வீடியோ போட்டிருக்கான், சரிங்களா? ஒரு ஒரு வீடியோவும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். கூட்டு முயற்சி நிறையா சேர்ந்து டேட்டா கலெக்ட் பண்ணி கரெக்டான விஷயங்களை, நம்ம யோசிக்காத விஷயங்கள் டீட்டெயிலாக ஒரு ஏதாவது எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம், சாதாரண மக்களும் புரிஞ்சுக்கலாம், எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் அது இன்னும் நல்லா புரியும். அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து அனலைஸ் பண்ணி பேசுகிறாப்புல. சப்ஸ்கிரைபர் என்னமோ இருபத்தெட்டு லட்சம் தான், வீடியோஸ் என்னமோ முந்நூற்றி பத்தொம்பது வீடியோஸ் தான். ஆனால் நம்ம மதன் கௌரிக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்காப்புல. இதில் நீங்கள் வித்தியாசத்தை பாருங்கள். குறைஞ்ச வீடியோ போட்டு குறைஞ்ச சப்ஸ்கிரைபர் இருக்குது, இங்கே நிறைய வீடியோஸ் போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்குது. அதுக்காக மதன் கௌரியை பெரிய ஆளுன்னா சொல்ல முடியாதுங்க. மக்களுக்கு அவர் ஏதோ ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, என்னமோ ஒரு டிகிரி படிச்சிருப்பார்ல, அந்த நாலேஜை வச்சுக்கிட்டு இப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் நான் நான் வேறு மாதிரி இருக்கும் என்னோடய வீடியோஸ்லாம். அந்த நாலேஜை வச்சுட்டு அவங்க இன்னும் நல்லா பண்ணணும்னு நான் சொல்கிறேன். சும்மா பசங்க சாதாரணமாக இருக்காங்க பார்த்தீங்களா, நாலேஜ் கம்மியான பசங்க, சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு வாழ்கிற பசங்களுக்கு அந்த அன்றாட செய்தி, அன்றாட அவங்க எந்த யூடியூப்பில் என்னென்ன பார்த்துட்டு இருக்காங்களோ அதே திரும்ப திரும்ப மதன் கௌரி சொல்கிறாப்புல. நிறைய வியூஸ் போகும்போது மதன் கௌரிக்கு தான் லாபம், பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு விதமான லாபமுமே கிடையாது. மதன் கௌரி என்னங்க பெரிய இதாங்க, நீங்கள் திடீர்னு விஜயவே செருப்படுத்தா எரிஞ்சிடுறாங்க ஒரு நல்ல மனுஷனை. ஆ அப்படி இருக்கும்போது ஒருத்தனோட அறிவுக்கு தான் நம்ம அடிமையாக இருக்கணுமே தவிர சும்மா அவனோட அந்த வாய் உதாருக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அது அதில் ஒரு விழிப்புணர்வு வரணும். அதுக்காக தான் நான் மதன் கௌரியை தாக்குறேனே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களால் அந்த வீடியோஸ்லாம் பார்க்க முடியாது. இப்போ ஹிந்தி தெரியாது போடா அப்படின்றோமா, அதனால் ஹிந்தி வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் அறிவாளின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். கோபிநாத் தான் அறிவாளி, மதன் கௌரி தான் அறிவாளி அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். ஆனால் வடநாட்டில் எக்கச்சக்கமான இளைஞர்கள் நல்ல நல்ல விஷயங்கள் போட்டுட்ருக்காங்க, ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள், அதுதான் நம்மளை வந்து சேரணும். மதன் கௌரி மாதிரியான ஆட்க கோபிநாத் என்ன செஞ்சிட்ருக்காரு, நாட்டாம வேலை பண்ணிகிட்ருக்காரு. ரெண்டு பக்கம் ஒருத்தனை நல்லதை பேச ஒருத்தனை கெட்டதை பேச விட்டுவிட்டு இவர் உட்காந்து, அது ரொம்ப பெரிய தப்பான ப்ரோக்ராம், நீயா நானா ப்ரோக்ராம். ஆனாலும் இன்றைக்கி வரைக்கும் அது நல்ல ப்ரோக்ராமு, கோபிநாத் வ வச்சு செஞ்சிட்டாரு, விளக்கமாறு பண்ணிட்டாரு அப்படிம்பீங்க. கோபிநாத் சம்பளம் வாங்குறாரு, அவர் நாட்டாம வேலை பார்த்துட்ருக்காரு. சொம்பு தான் அவர்கிட்ட இல்லை, மற்றபடி அவர் நாட்டாம. அவர் இப்படி தான் நடந்துக்கணும்னு அவருக்கு ஒரு இது இருக்குது, ஐடியாலஜி. நடிகர் மாதிரி தான். இப்போ நம்ம ஹீரோ எப்படி பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வேலையை தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இது முழுக்க முழுக்க ட்ராமா அந்த ப்ரோக்ராம். ஆனால் எல்லாரும் அது ஏதோ உண்மையாக நடக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் தனி நபர் ஒரு சாமானிய குடும்பத்தோட வண்டவாளம்லாம் மேடை ஏறுது. சொல்வதெல்லாம் உண்மை ப்ரோக்ராம் மாதிரி இருக்குதே தவிர மற்றபடி இதில் கோபிநாத்துக்கு வந்து என்ன இருக்குது, சம்பளம் வாங்குறாரு, நடிச்சிட்டு போகிறாரு, அவ்வளோதான்.
நிறைய ஆளுகளை நம்ம கவனிக்காமல் விட்டுறோம். அந்த மாதிரி குப்பைங்களையா நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கறனால குப்பைன்னு தான் சொல்லுவேன் கோபிநாத்தை. ஒரு அளவு தான் ஒருத்தன் பண்ணுறதுக்கு. வருஷக்கணக்காக ஒரே வேலையை ஒருத்தன் பண்ணிகிட்டே இருந்தான்னா என்ன இதா அவங்க அவங்களுக்கு தெரியும்ல என்ன பண்ணணும்னு தெரியும்ல, தெரிஞ்சு இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தன் செய்கிறத செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சு அதில் நகரணும். இது ஒரு தப்பான வழி. நீயா நானா ப்ரோக்ராமே ஒரு தப்பான விஷயம். எப்பயுமே ரெண்டு தான் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே கருப்பு வெள்ளை தான் கிடையாது, வேறு கலர் இருக்குல்ல. அதே மாதிரி எல்லாத்துக்குமே இன்னொரு பார்வை இருக்கும். நாலு பார்வை இருக்கும், அஞ்சு பார்வை இருக்கும், ஏழு பார்வை இருக்கும், எத்தனை பார்வை வேணாலும் இருக்கும். ரெண்டே பார்வைலாம் கிடையாது. அதுவே அந்த கான்செப்டே தப்பு. அதில் இவர் யாரையாவது வில்லத்தனமாக பேச வைக்கிறது, இவர் உட்காந்து இப்போ ஹீரோயிசமாக பேசுகிறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஒரே ஒரு நபரை ஹீரோ ஆக்கிட்டு அந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கு, அது ரொம்ப பெரிய தப்பு. அவரை விட ரொம்ப நல்ல அறிவாளியத்தனமானவங்க நல்லவங்கெல்லாம் அந்த ப்ரோக்ராமில் வந்து கலந்துப்பாங்க. ஆனால் அவங்க நமக்கு தெரியாமே போயிடுவாங்க. அதனால தான் அந்த ப்ரோக்ராம் நான் எதிர்க்கிறேன். சரிங்களா? மக்கள் எல்லாருமே நல்லா சொந்தமாக சிந்திக்கணும், இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்படி தான் நான் ஆசைப்பட்றேன். மொக்கையாக ஒருத்தர் வீடியோ போடுவார், அதுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகும், அவர் காசு அள்ளி வச்சுட்டு உட்காந்துட்டுருவார். பின்னாடி நாலு லைட்டை போட்டு கலர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு விஜய் மாதிரியே ஆ ஆ அப்படின்னு ஸ்டைலிஷாக பேசுனா சரியாக போச்சாங்க. நமக்கு தேவை அறிவு. அவன் கருப்பாக இருக்கானா, சிகப்பாக இருக்கானா, குட்டையாக இருக்கானா, வளர்த்தியாக இருக்கானா, எங்கேயா ஊனமாக இருக்கானா, எதுவுமே நமக்கு பிரச்சனை இல்லை. அவன் சொல்ல போகிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டு பண்ண போகுது, நமக்கு எது எதை கற்றுக் கொடுக்குது, அதுதான் முக்கியம். ஒரு டி யூடியூபரோட கடமையே அதுதான். சரிங்களா? கிரியேட்டர் அப்படின்ற வார்த்தைலாம் சும்மா கிடையாது. டேரக்டரு அப்படின்னு மாதிரி, டேரக்டரு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அது மாதிரி கிரியேட்டர்னால் அப்படி ஒரு ஃபீல் ஆகணும். சும்மா கையில் ஃபோன் வச்சுருக்கிறோன்னா இல்லை லேப்டாப் வச்சுருக்கிறோன்னா கிரியேட்டர் கிடையாது. சரிங்களா? அதுக்காக தான் நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது.